பிரம்மதேவரின் மகனான காசியப முனிவருக்கும் மாயா என்ற அரக்ககுல தாய்க்கும் மகனாக பிறந்தவன்தான் இந்த சூரபதுமன். அரக்ககுரு சுக்ராச்சாரியாரின் அரவணைப்பில் வளர்ந்தவன். அவரின் ஆலோசனையின்படி சிவபெருமானை எண்ணி பல ஆண்டுகள் தவம் செய்தான். ஆனால் சிவபெருமானின் தரிசனம் மட்டும் கிடைக்கப் பெறவில்லை. பொறுமை இழந்த சூரபதுமன் அக்னியை மூட்டி அதில் தன் தலையை வெட்டி வீழ்த்த முற்பட்டான். அப்பொழுது சிவபெருமான் அவன் முன்னே தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, சூரபதுமனோ, இறைவா, இப்பூ உலகில் பிறந்த எவராலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது, சாகா வரம் தாருங்கள் இறைவா என்று கேட்டான். எம்பெருமான் சிவபெருமானோ, இப்பூமியில் பிறந்த யாராயினும் மரணிக்கத்தான் வேண்டும், சாகா வரம் தவிர வேறு ஒரு வரத்தை கேள் என்று கூற, சூரபதுமனும், இறைவா,